ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திங்கட்கிழமை. மூணு நாள் லீவுக்கு அப்புறமா இன்றைக்கி காலையில் கொஞ்சம் நேரமாக எழும்பி சமையல்லாம் பண்ணியாச்சு. வாங்க என்னென்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் சாப்பிட்றதுக்காக சுட சுட இட்லி அவிச்சு எடுத்து வச்சாச்சு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்காக இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா நம்ம எப்பவும் போல் பொன்னியரிசி சோறு சுட சுட வடித்து எடுத்து வச்சாச்சு. அப்படியே இன்றைக்கி குழம்பு என்னெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா பருப்பு போட்டு குழம்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்பவும் வைக்க மாதிரி தக்காளி ரசமும் கொஞ்சமாக வச்சாச்சு. இதுக்கு காம்பினேஷனாக கூட்டுக்கு என்ன வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேப்சிகம் கூட்டு தான் வச்சுருந்தேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படியே பையனுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆனனால அவனுக்கு லஞ்செல்லாம் பேக் பண்ணியாச்சு. அவனுக்கு கொஞ்சமாக பருப்பு ரசம் ரெண்டு குழம்புமே மிக்ஸ் பண்ணி ஊற்றி கொடுத்தாச்சு. இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட் டே பிஸ்கெட்டு தான் கேட்டிருந்தான், அதையே வச்சாச்சு. அப்படியே அவனுக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு ரெண்டு இட்லி வச்சு சாப்பிட கொடுத்து அவனை ரெடி பண்ணி அப்படியே ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு வந்தாச்சு. ஓகே பாய், இனி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.